வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வந்து உப்பளத்தில் நல்ல தண்ணி வந்து தேங்கி இருக்குது. அந்த நல்ல தண்ணியில் வந்து இறால் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ இறால் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஒரு வாட்டர் கேனே நிறச்சிட்டான். எல்லாமே நல்லா பரும்பரு இறால். இந்த கவரில் என்ன வச்சிருக்க?
அது இறாலு, நண்டு.
நண்டுமா கிடக்குங்க?
அது கீழே.
இங்கே பாருங்க, எத்தனை பேர் வந்து தடவிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. எல்லாருமே 2 கிலோ, 3 கிலோ இந்த மாதிரி தடவிருக்காங்க. நண்டு, ஓலக்காய் நண்டு. இது அடுத்த ஒரு இறாலு. சரி தம்பி, சரி. இப்போ வாங்க, அவங்க எவ்வளோ இறால் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மணி வந்து 2 மணி ஆக போகுது. காலையில் ஒரு 50 பேர்கிட்ட வந்து பிடிச்சாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
ஏகப்பட்ட பேர்.
எல்லாம் 2 கிலோ, 3 கிலோ, 4 கிலோ.
எல்லாத்துக்குமே நல்லா இறால்ண்ணே. இல்லை தம்பி, நீங்கள் பிடிச்ச இறாலை காட்டுங்க. ஆமாம், கேனை காட்டுறா, கேனை காட்டு. பாருங்க, கேனே நிறச்சிட்டாங்க. சரி.
அது தூர விடு.
உன் வாட்டர் நீங்கள்.
மானத்தை காப்பாத்துங்க.
இப்போ இந்த சைடில் வந்து ஒரு மூணு பேர் தடவிட்டு இருக்காங்க. தம்பி நல்லா நிறைய இறால் பிடிச்சிருக்கான். தம்பி, நீ பிடிச்ச இறாலை காட்டு. இந்தா ஒரு இறால் பிடிச்சிருக்காங்க பாருங்க. ஓடிட்டோ. இதோ பாருங்க, ஓடிட்டு. தம்பி, இங்க பாருங்க, வாட்டர் can நிரப்பிட்டாப்ல. இது நீ பிடிச்சதா? கேரி பையும் பிடிச்சிட்டியா? பாருங்க, கை வைக்க கை வைக்க இறாலா தான் வந்துகிட்டு இருக்கு. தம்பி, நீ அந்த பாக்கெட்டை காட்டு, கேரி பை காட்டு. பாருங்க, கேரி பை ஒரு கேன் நிறைய பிடிச்சிருக்கான். நேற்று வந்து பிடிச்சியோ?
இல்லை.
சரி சரி. எப்போ வந்த இன்னைக்கு? காலையிலே வந்துட்டியா? பொடி இறாலு அவன் சைஸுக்கு இருக்கு.
இறாலை பாருங்க, வெடிச்சு வெடிச்சு போகுது.
இறாலு.
ஆ.
அடுத்த போட போட இறாலு கலரு.
இது மச்சான், காலை வைக்க வைக்க இறால் விழுந்துட்டே இருக்கு சுற்றி.
நல்லா தான் வருதா?
இறாலாக தான் வருது.
பாரு அடே.
வெடிக்குது பயங்கரமா.
இறால் தான் மச்சான். இந்தா.
நேத்தே வந்திருக்கோம், நான் சொன்னேன்ல இறாலு கிடக்கு.
கால் வைக்க வைக்க உள்ள இறால் நெரு நெருன்னு இருக்கு.
ஏ.
காட்டு, நீ எவ்வளோ இறால் பிடிச்சிருக்கேன்னு பார்ப்போம்.
தடவட்டாத.
தடவுங்க, மச்சானுக்கு ஆசை வந்துட்டு.
என் தம்பி வச்சிருக்கான்.
எங்கே அவனை?
அந்த வச்சிருக்கான் கச்சாய். இந்த மாதிரி ஒரு இறாலு.
இந்த பாருங்க இறாலை.
இல்லை, கெட்ட
எல்லாம் செம்ம அப்படி.
அதான் சொன்னால மச்சான், கால் ஃபுல்லாக இறாலு தான்.
ராடு தேலியா தேலியால கேனியா?
கேணி.
கெட்ட ராடுல.
இந்த இடத்துல இறால் அதிகமாக இருக்கு. இந்த பாருங்க, கையில் எத்தனை இறால் வச்சிருக்கான்னு. இந்த இறால் நிற நிறன்னு கிடக்கு.
இது ஃபுல்லாமே இறால் தானே?
இல்லை, கால் பூரா ராடா தான் வெடிக்குது.
பூரா இறால் தான்.
நான் சொல்கிறேன்ல மச்சான்.
ரங்காவை கூப்பிட்டா ரங்கா எவனும் காணோம்.
அவன் கடலுக்கு போயிருக்கான். காலுக்கு வந்து இச்சு இருக்கிற ஒரு ஆள்.
கை வைக்க கை வைக்க இறால் தான்.
அவர் கொடியில இருக்கு. பாரு பேர்
இப்போ நம்மளும் இறங்கி வந்து இறால் பிடிக்க போகிறோம் ஆசை கொடுத்துட்டு. ஏன்னா இவ்வளோ இறால் கிடக்கு, எல்லாரும் தடவும் போது நம்மளுக்கும் தடவணும்னு ஒரு ஆசை வந்துட்டு இப்போ நானும் தடவி வந்து இறால் பிடிக்க போகிறேன். தம்பி ஒரு இறால் பிடிச்சிட்டான்.
பாருங்க, மாப்பிள்ளையும் தடவுறோம். கெட்ட இறாலாம் தட்டி தட்டி ஓடுதான். பிடிச்சா மாப்பிள்ள? இதை பாருங்க, ரெண்டு கையிலுமே ரெண்டு இறால் பிடிச்சிட்டான் மாப்பிள்ள.
பொடி இறாலு கேனு கொண்டாடல.
அது பாருங்க. தம்பி, அதான் விட்டுட்டான் பார்த்தீங்களா? ஒரு இறாலை விட்டு
பொடி இறால்.
பிடிச்சிட்டான் பாருங்க, மறுபடியும் ஒரு இறால். அந்த பையன் கையில் கொடு கொடு கொடு. இந்த இவன்ட்ட கொடு, இல்லை இவன்ட்ட கொடு. யாரில்? ஆ கொடு. பிடிச்சியா? பிடிச்சிருக்கான் பாருங்க ஒரு ஆள்.
அங்கிட்டு இறால் தெரியல. தடவு பொடிசு விட்டுருவோமா?
ஆ ஏ பறிஞ்சிச்சு.
பொடிசு நம்மளுக்கு இறால் தேவையில்லை, நம்ம வீடியோக்காண்டி தடவி பிடிக்கிறோம். அங்கே பாருங்க, பொடிசு வேணுமா உனக்கு? எடுக்கீங்கல்ல?
ஒரு ஆள் டவுசருக்குள்ள
இந்தா உன் சைஸ் தந்துருக்கு. ஏலே இப்படி
விரிச்சு பிள்ளை மருமனை பிள்ளை விரிச்சு பிள்ளை விரிச்சு பிள்ளை.
மருமகனா
சும்மா மர்மங்கிறது
அது மாதிரி
தம்பியா என்ன வேலை தெரியாது.
படத்தை போவாங்க என்னன்னு.
பார்த்து கடையை அழிச்சா தான் போவாங்க போல் தெரியுது.
பொடிசு தட்டி தட்டி போகுது. பொடி தாடா தாண்டா இருக்கு இதுல. இந்தா பொடிசு
ஏ காலுக்கெல்லாம் குத்துதடா கால்லாம்.
மிஸ் ஆயிட்டு. இல்லை இந்தா உன் சைஸ் அது.
ரெண்டு இறால்.
பாருங்க.
ஒன்று அவன் சைஸுக்கு, இன்னொன்று உன் சைஸுக்கு. இந்தா இது உனக்கு. ஏ தம்பி காளிமுத்து,
நண்டு கல்லண்டை நிக்கியே.
நண்டு இருக்கா?
ஆமா.
அடுத்த ஒரு ஆள் போயிட்டு. ஐயோ இப்படி ஒழுங்கா அப்படி
முரட்டு நண்டு.
கை வச்ச கேப்ல ஒரு ஆள் மிஸ் ஆகி போயிட்டு.
பெருசு.
பெருசா? ஐயோ கையையே கடிச்சு வச்சிடாம. இந்தா.
என்ன கல்லுண்டை பிடிச்சா?
இல்ல இல்ல, கடினத்தெல்லாம் பிடிச்சா நான் ஓடிடுவேன்.
நண்டு என்ன நண்டு ஓடி போச்சு.
செட்டுக்கா மோட்டர் எடுக்க செட்டு அவ்வளவுமே நல்ல செட்டு தான் இருக்குது.
இல்ல மறுபடியும் மறுபடியும் மூடுது.
இது வந்து பொடி
இந்தா
பாரு,
மீன்,
இந்தா.
பொடி மீன்.
இல்ல மீனை விடுமா.
பொடி மீனை தூர விட்டுரு.
இது ஓடுது, அதனால விட்டாச்சு. அது வளரை நாங்கள் சுக்காச்சிரும், கவலைப்படாது.
காலையில கண்டிப்பா
என்னதான் இறாலு
நிறைய தந்துருவாங்க. ரெண்டு ஆள்.
அதுக்கு தகுந்த மாதிரி காசு வாங்கிக்கோ.
பாரு, மேலே வெடிக்க பாரு.
இந்தா பாருங்க.
இந்த பிடிச்சிட்டான் பாருங்க மாப்பிள்ள.
இது இவனுக்கு கொடுக்க அவனுக்கு கொடுக்க.
ஆடு கொடு. அவன் அங்கே போயிட்டான் இல்லை,
கேணி அது.
ஏனியா
ஏ கேணிக்குள்ள போகாத.
ஏனி மாதிரி தெரியல. ஏனி.
கேணி வந்து ஆழமா மச்சான் சில்ல நேரம் வைங்க.
நேரம் தான் இருக்கு.
ஆ நீங்கள் இப்படி சரிச்சு வச்சிங்கன்னா பார்க்க மாட்டாங்க.
முரட்டு ஓடிட்டா. அது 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 கையில
ஆனால் இறங்கும் போது துள்ளுச்சு.
நான் நீந்தி போறேன் வாங்க.
கால் மாட்டுதா?
போலீஸா?
கொடிராள்.
அக்கா போட்டு
தர ஒரு மாதிரியா இருக்கு.
இது உடஞ்ச தரையா இருக்கு.
பாருங்க, இறால் வளர்க்குது. அலி சதை எங்க காலுகள்லாம் எல்லாம். அதுதான் நாங்கள் நீந்தி போயிட்டுருக்கோம்.
இதில் ஒரு ஆள் அவ்வளோவா தெரியல.
அதுதான் நாங்கள் நீந்தி போயிட்டுருக்கோம். கேணி வேறு இருக்காங்கண்ணா. அக்கா இறால் பிடிச்சவக்கா.
நீ என்கிட்ட வந்து பிடிச்சிக்காங்க. நான் என்னடா.
எடுக்க வேண்டாம். இந்தா மச்சான்.
ம்.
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 ஆண்டியை பிடிச்சிட்டானா பாருங்க, ஒரு இறால் படுறாள்.
இந்தா
இந்த மறு ஒரு இறாலை விட்டான்.
கிச்சாவும் அப்படின்னு சொன்னா எடுத்துருங்கண்ணே.
ம்.
ம்.
கொஞ்சம் எடுத்துட்டீங்க, எடுக்கிறீங்களா? எடுத்துட்டு தான் இருக்கீங்களா? இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் வந்து இறால் தடவணும். அடுத்து நம்ம வந்து வலை வேலைலாம் இருக்குது. நம்ம வலை வேலையை பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தம்பி இன்னுமே தடவிட்டு தான் இருக்காங்க. எத்தனை மணிக்கு போவீங்க வீட்டுக்கு?
நாங்க போறதுக்கு 4 மணி ஆயிடுச்சு.
4 மணி ஆயிருண்ணா. நீ எத்தனை மணிக்கு வந்த?
நான் இப்பதான் ஒரு 12 மணிக்கு.
12 மணிக்கு வந்தியா?
வேற ஆளு கட்டையா?
எல்லா இறாலையும் ஒன்று போல காட்டுங்க.
என்ன ஏற?
ஆ காட்டு. கொழுப்பு தானே அவனுக்கு. ஆ?
ஆளுன்னு பார்த்தா கல்லா வருது அப்படின்னு.
தம்பி.
இந்தா என்ன? ஏ.
ஆ சரி சரி தம்பி, சரி. பாருங்க.